Hi friends, welcome to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான vlog பார்க்கலாம். ஸோ நான் வந்துட்டு ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே தான் இருந்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பெண்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணது, நிறைய ஃபேஸ் பண்ணது, அதுக்கப்புறமா நிறைய தடைகள்லாம் தாண்டி வந்துட்டு நான் எப்படி ரன் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய லைஃப்பில் வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஸோ நம்ம வந்து ஒரு குடும்ப ஸ்திரியாக வந்துட்டு எப்படி நம்ம லைஃப்பில் வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எதையும் பெருசாக வந்து யோசிக்காமல் பல கஷ்டங்களை தாண்டி வந்துட்டு நம்ம எப்படி சாதிக்கலாம், எப்படி முன்னேறலாம், எப்படிலாம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா. ஸோ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப வந்து நான் இந்த சேனலே வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து அக்ஷுக்குட்டி வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் சும்மா தான் இருப்பேன். ஸோ எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு 2-3 மந்த்ஸில் நான் ப்ரெக்னென்ட் ஆனதுனால அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, நம்ம மேரேஜ் பிஃபோர் மேரேஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வேலைக்கு போயிட்டுருந்தேன். ஸோ அப்போ வந்துட்டு எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா கொஞ்சம் மேரேஜ் அப்போல்லாம் வந்து அக்கா மேரேஜ் அப்போவே வந்து வேலையெல்லாம் நான் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கே வேலைக்கு எங்கேயுமே போகல, வீட்டிலேயே தான் இருந்ததுனால ரொம்ப வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரியே இருந்தது. வீட்டிலேயே இருக்கோம், 4 செவத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்க முடியும். சண்டே ஆச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, அவங்களோட ஒர்க் வந்து அந்த மாதிரி. ஸோ நம்ம எங்கேயும் வெளியிலையும் போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும், சமைக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், இந்த மாதிரி போயிட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஆரம்பிச்சது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பித்தேன். ஆனால் நம்ம வந்துட்டு இந்த உலகத்தில் என்ன தான் பண்ணாலும் நம்மளை குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு 4 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. நல்லது பண்ணாலும் குறை சொல்லுவாங்க, கெட்டது பண்ணாலும் குறை சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது எடுக்கிறதுக்கு முன்னாடியாவது வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைம் வந்து யோசிக்கலாம். ஆனால் எடுத்ததுக்கப்புறம் தயவு செய்து யோசிக்காதீங்க. ஸோ இது வந்து கரெக்டு தான் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லைனில் வந்து அப்படியே போயிட்டே தான் இருக்கணும். ஆனால் வந்துட்டு பாதியிலே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறது, இல்லை இது வந்துட்டு செட் ஆகாது, நல்லா வருமா வராதா, ஆரம்பித்ததுக்கப்புறம்லாம் நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. ஒரு வந்து முடிவு கரெக்டாக தெளிவாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதை நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிடணுமே தவிர அது பாதியிலே ஸ்டாப் பண்ணிடலாம், இல்லை இது வந்து போகவே மாட்டேங்குது, இதை எதுக்கு இதை போட்டு வச்சுட்டு அப்படின்னுலாம் வந்து யோசிக்கக்கூடாது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, என்ன வேலையாக இருந்தாலும் நமக்கு மனசுக்கு பிடிச்சி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாலே அது வந்துட்டு நல்லபடியாக ரன் பண்ணிட்டு தான் இருப்போம். அதை வந்துட்டு நம்ம கொண்டு போயிட்டு தான் இருப்போம். ஸோ பாதியில் ஸ்டாப் பண்ணுறதுக்கான வழியும் வந்து இருக்காது. 1000 பேர் சொல்ல தான் செய்வாங்க, இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நல்லா வர்றதுனால பொறாமை கூட படலாம். நிறைய வந்துட்டு சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், இல்லை தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், தெரியாதவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவங்க கொஞ்சம் நல்லா இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு நிறைய பேர் குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக மைண்ட் பண்ணாமல் நம்மளோட லைனில் வந்து நம்ம போயிட்டே தான் இருக்கணும். நம்ம என்ன அச்சீவ் பண்ணணும், கோல் வந்து நமக்கு என்ன அப்படின்னு மட்டும் யோசித்து அதை மட்டும் கரெக்டாக வந்து பண்ணணும். ஸோ நம்மளோட ஃபேமிலி சப்போர்ட், ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தாலே போதும். மெயினாக வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தால் போதும். அவங்கக்கிட்ட மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட பெர்மிஷன் இருந்தால் மட்டும் போதும். ஆனால் அந்த இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களும் பெரிய லக்கி தான். ஏன்னா நான்லாம் லக்கி தான். ஏன் அப்படின்னா நான் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னா ஹஸ்பண்ட்டை கேட்பேன். அவங்க ஓகே, இது வந்துட்டு உனக்கு பெருசாக சஃபர் ஆகாமல் இருக்கணும், நீ வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், ஃப்ரீயாக நீ வந்துட்டு பண்ணணும் அப்படின்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாதுகாப்பு இதுதான் நமக்கு வந்து மெயினு. ஸோ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய விஷயந்தான். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு என்னோடய லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட்டை கேட்பேன், அதுக்கப்புறம் ஃபேமிலிகிட்ட வந்து கேட்பேன். அவங்க எனக்கு பெரிய பெரிய சப்போர்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களும் வந்துட்டு என்னன்னாலும் ஓகே நீ தைரியமாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட்னால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு எதுனாலும் அது ஓகே நம்ம வந்து இதை தைரியமாக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவேனே தவிர மற்றவங்கள பற்றி எப்போவுமே வந்து யோசிக்கவே மாட்டேன். அவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க, இவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க, ஐயோ ஊர் என்ன பேசும், அவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே உட்காந்துட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் எப்போவுமே வந்துட்டு முன்னேறவே முடியாது. ஏன்னா நம்ம நல்லது பண்ணாலும் சொல்ல தான் செய்வாங்க, கெட்டது பண்ணாலும் சொல்ல தான் செய்வாங்க. அதை மட்டும் நம்மளால் ஊர்வாயை மட்டும் அடைக்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட அச்சீவ் இதுதான், நம்ம இப்படி வந்து அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்மளோட மைண்ட் செட் பண்ணிவிட்டு அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணுமே தவிர அதுலேருந்து நம்ம பின்வாங்க மட்டும் கூடவே கூடாது. நிறைய பெண்களுக்கு வந்துட்டு தடுமாறிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம இது பண்ணலாம், இது ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, நமக்கு வந்துட்டு ஏன் வீட்டில் நம்ம சும்மாவே இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வெட்டியாக தானே இருக்க, வீட்டில் சும்மா தானே இருக்க, ஏதாவது பண்ணலாம்ல அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு திங்ஸ் வாங்கணுன்னா கூட அவங்கள எதிர்பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலமெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே வந்துட்டு ரொம்ப தாழ்வு மனப்பான்மை வந்து ஏற்பட்டுரும். ஸோ நம்மளே வெட்டியாக தானே இருக்கோம், எதுக்கெடுத்தாலும் அவங்ககிட்ட தான் போய் கையேந்தி நிற்கணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்து நமக்கு இருக்கும். நம்ம வந்து அவங்களோட கடமை. ஸோ நமக்கு செய்கிறது வந்து, ஸோ அதை நம்ம வந்து ஏன் அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம் அப்படின்னா, இந்த சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி மாறிட்டே வருது அப்படின்றதுனால, காலங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி மாறுது அப்படின்றதுனால, நம்ம வந்து ஒரு 10 ரூபானாலும் நம்ம கையில் இருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு ஹாப்பினஸ் தான் அது வந்துட்டு. ஸோ அவங்களும் பெருமை தான் படுவாங்க. ஸோ நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா, யாருமே வந்துட்டு நம்ம சம்பாதிக்கிறோன்னா வேண்டாம் அப்படின்னு நம்ம வீட்டில் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த வழியை மட்டும் நம்ம அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வந்து பண்ணலாம். மற்றவங்கள பற்றி, மூணாவது மனுஷங்களை பற்றிலாம் நம்ம யோசிக்கிறதுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த லைஃப்பில் வந்துட்டு டைமே இல்லை. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பில் வந்துட்டு அவங்க அச்சீவ் வந்து அடையணும் அப்படின்றதுனால, அச்சீவ் பண்ணணுன்றதுனால கோல் தேடி ஓடிட்டுருக்காங்க. ஸோ நம்ம எப்படி சாதிக்கலாம், நம்ம எப்படி வந்து ஸ்டாண்டர்டாக இந்த லைஃப்பில் வந்துட்டு நிற்கலாம், எதுலையாவது ஒன்றில் பிடிச்சி நிற்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன தோணுதோ அதை வந்துட்டு யோசிச்சிட்டே இருக்கக்கூடாது. நான்லாம் பல டைம் வந்துட்டு யோசிப்பேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு 6 மாதம் 7 மாதம் ஏன் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் கூட யோசிச்சுட்டே தான் உட்காந்துட்ருப்பேன். பட் இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒன்று பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும், என்ன தான் ஆகுதுன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எதுவுமே வந்து பண்ணாமல் சும்மா வீட்டில் இருந்தோம், இப்போ 4 இடத்துக்கு நம்ம போனால் தான் நமக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எதுவுமே தெரியாது. 4 இடத்துக்கு போனோம் அப்படின்னா நிறைய வந்து கற்றுக்கலாம், பழகிக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா வெளி உலகத்துக்கு வந்து கட்டாயம் வரணும். வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நமக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு நாமளே வந்து முடங்கி இருக்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெண்கள் வந்துட்டு இப்போ நிறைய வந்து அச்சீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா வந்து வெளியில் வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் தான், அவங்களோட ஃபேமிலிக்கும் வந்து ஒரு பெரிய பெரிய ஹாப்பினஸ் தான். ஸோ அதெல்லாம் அவங்க வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே கண்டிப்பாக வந்து சந்தோஷம்தான் படுவாங்க. ஸோ அதனால் நம்ம நல்ல வழியை தேர்ந்தெடுத்து நல்லபடியாக நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கும் வந்துட்டு பெருமை தான், நம்மளோட ஃபேமிலிக்கும் பெருமை தான். அதனால் நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து யோசிங்க. அதை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து யோசிக்காதீங்க. நிறைய வந்து இப்போல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்துட்டு நான் சம்பாதிக்கிறதுக்கு வந்து நிறைய வழிகள் இருக்குது, நல்ல வழிகள்லாம். ஸோ அதை வந்து சூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், எதை பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட வேலையும் வந்து சுத்தமாக இருந்தது அப்படின்னா நமக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக கருணை காட்டுவார். ஸோ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான விலாகில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.